ஐயோ, காலையில இருந்து இப்படியே எந்திரிச்சு மூளைக்கு மூளைக்கு உட்காந்து போனவே நோண்டிட்டு இருக்கிறையே, அப்படி என்னதே இருக்குது அந்த போன்ல? காலையில எந்திரிச்சு பேல போனா போகணும், டீ குடிக்கும் போது போகணும், டீ வாங்கும் போது போகணும், தூங்கும் போதும் போகணும், சாப்பிடும் போதும் போகணும், போகணும் போகணும் போகணும், எந்நேரமும் போகணும். வீட்டுல ஒருத்தி உட்காந்துட்டு மாலாத வேலை செஞ்சுட்டு இருக்கிறனே, ஒரு பொண்டாட்டிக்கு உதவி செய்யலாம் ஏதாவது பண்ணலான்னு இது உங்களை மரமாட்டைக்கு தோணுதா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏ உனக்கு சாயந்தரமான உதவி செய்யறேன் நான்.
என்னையே உதவி செய்யற நீ? எங்க பாரு, இப்படி எல்லாம் நீ திமிரு திமிர்மயிர் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டுக்கு வராது. நீ எல்லாம் ஒரு குடும்ப தலைவனா? சொல்லு,
ஆறு நானும் குடும்ப தலைவன் சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் குடும்ப தலைவன் சொல்லிட்டு இருக்க.
வேணாம்.
தலைவனா எவ்வளவு பொறுப்பா இருக்கணும் தெரியுமா?
என்ன உனக்கு பொறுப்பு இல்லாம போயிட்டாங்க.
யோ, எந்திரிச்சு பேசி வள வளன்னு பேசிட்டு இருந்தா எந்திரிச்சு போய் கடைக்கு போயிட்டு வா போ.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
கடைக்கு தானே போகணும், அதுக்கு எதுக்கு இந்த வாய் பேசிட்டு இருக்கிற? ஆனே வர்ற தூக்கி போட்டு ரெண்டே மதி மேய்ச்சினா என்ன நினைக்கிறது? நான் போயிட்டு வந்துடுறேன் கடைக்கு.
எந்திரிச்சு போய வேமா உட்காந்துட்டு இருக்கிறான்.
போய் தொலைறனு சும்மா பேசிட்டே இருக்கிறாம, தொண தொண பேசினா பேசிட்டே இருப்ப, கால் ரத்தமா வந்து கொடுக்கு. என்னத்தில போட்டா
வட போச்சே.
பாப்பா
யோ, இனி அது போனா அவ்வளவு மயத்துக்குள்ள வந்துட்டேன்.
மூஞ்ச பாருங்க, அணைஞ்ச அடுப்பு மாதிரி.
ஆமா, கடைக்கு போயிட்டு வந்துட்டியா? பரவாயில்லையா. ஐயோ ஐயோ ஐயோ, என்னை மன்னிச்சுக்கியா, இன்ன வரைக்கும் நீ தப்பா நினைச்சிட்டேன். நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். ஆனா நீ கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்துல இப்ப தாயே நீ ஒரு குடும்ப தலைவனா பொறுப்பை ஒப்படைச்சு பொறுப்பை கரெக்டா செஞ்சிருக்கிற. அது எப்படியே நான் போனா கூட அவ்வளவு சீக்கிரத்துல என்னால வர முடியாது. நீ எப்படியே போயிட்டு கடைக்கு அவ்வளவு மயத்துக்குள்ள வந்துட்ட. எனக்கு இப்படி இருந்தா தாயே பிடிக்கும்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது.
இத்தனை நாள் இதைத்தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சரி கொண்டா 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 பையன் கொண்டா.
பைத்தியக்காரி, கடைக்கு போக சொன்னில்ல, என்ன வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கொடுத்தியா? அரஞ்சனை வச்சுக்க. அதனால எனக்கு போயிட்டு திரும்பி போய் போட்டு வந்தேன். என்ன சொன்னானே தெரியலையே, என்ன வாங்கிட்டு வர சொன்னானே தெரியாங்கிறது திரும்பி வந்தேன்.
அட நாசமா போற எடுபட்ட வயல்களா.
ஐயோ கடவுளே, ஷோ கடவுளே, உன்னையெல்லாம் வச்சுட்டு இன்னும் நான் எத்தனை நாளைக்கு தான் சீரழிஞ்சு தொலைட்டு. ஏயா கடைக்கு போறவன் என்ன வாங்கணும்னு சொல்லி மேடம் உனக்கு கேட்க தெரியாது.
ஏ பைத்தியக்காரி, நீ கடைக்கு போக சொல்றவனே இல்ல வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சுடுவேன். மொட்டையா கடைக்கு போயிட்டு வந்தேன்னா ஆ குத்துன்னு வச்சுக்கோ, வாய் பேசினா.
சரி சரி போ போ, உங்கள்கிட்ட எல்லாம் எவ பேசி ஜெயிக்க முடியும்.
ம் டே இவன் பத்து மிளகா தானே?
போய் கடைக்கு போய் பத்து மிளகா வாங்கிட்டு வா போ. ஆமாயா, நீ சம்பாரிச்சு கொடுக்குற இழிப்பு கிழிப்பு பத்து மிளகா தான் வாங்க முடியும். அதையே வச்சு ஒரு மாசத்துக்கு தாட்டிக்கு வேணான்னு போ.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன்.
டேய் குளிச்சி
என்னையா போயிட்டு வந்தியா?
போயிட்டு வந்தாச்சு. இந்தா.
பரவாயில்லையே, மிளகா வாங்கி
டேய் பத்து மிளகா கரெக்டாக எண்ணி பார்த்துக்கா, மூஞ்சிலே குத்தி விடுவேன்.
பத்து மிளகா தான் வாங்கிட்டு வந்தியா?
ஆமாம், நீ தானே பத்து மிளகா வாங்கிட்டு சொன்ன.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஏய்யோ, ஒரு பேச்சுக்கு பத்து மிளகா வாங்கிட்டு வேணா கரெக்டா எண்ணி பத்து மிளகா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீ எல்லாம் எண்ணிய ஆம்பளை.
ஏ வாயிலே குத்தி விடுவேன். கடைக்கார அப்புன்னு சொன்ன பத்து மிளகா போதுமா போதுமான்னு. இல்லைங்க, என் பொண்டாட்டி பத்து மிளகா தான் வாங்கிட்டு வர சொன்னா, நான் அந்த ஆட்டு சண்டை பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்.
இந்த மிளகாய் அரைச்சு உங்க தலையில ஊத்துறேன் பாரு. வச்சுட்டு.
ம் என்ன வண்டி தொலைகிறது? குரங்குக்கு வாக்கப்பட்டா மரத்துக்கு மரத்துக்கு தாவித்தான் ஆகும்னு சொல்லுவாங்க. சரியாத்தான் இருக்குது. அம்மா குரங்கு வேலை காட்டுதே.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.